விஷ்ணு படுத்துக்கொண்டு தியானம் செய்து கொண்டிருந்தார் தன்னுடைய வைகுண்டத்தில். அந்த நேரம் பார்த்து ஒரு நல்ல பாம்பு விஷ்ணுவை சுற்றி வளைத்தது. மிகவும் கொடூரமாக வளைத்தது. ஆனால் விஷ்ணு அதை சர்வ நாசமாக்கி அந்த பாம்பை கொலை செய்து அது மேல் ஏறி நடனமாடினார். இதை கண்ட அந்த பாம்பின் தளபதி, அதாவது ராஜா, வெறும் கோபம் கொண்டு அந்த விஷ்ணுவை தேடினான். ஆனால் விஷ்ணு அவனை பார்த்து சிரித்து கொண்டே அந்த பாம்பின் மேல் ஏறி உட்கார்ந்து சிரித்து ஏளனமாக பார்த்தார். இதை கண்ட அந்த ராஜா வெறும் கோபம் கொண்டு விஷ்ணுவுக்கு சவால் விட்டார், என் கையில் சிக்கிவிடாதே என்று. இதை கண்ட சிவன் தியானம் செய்தார், அதாவது யாகம் வளர்த்தார். யாகம் வளர்த்து அந்த நேரம் பார்த்து அந்த சிவனை ஒரு பெண் மணக்க ஆசைப்பட்டால் அந்த பெண் அதற்காக மிகவும் தவம் செய்தார். கொடூரமாக தவம் செய்து கொடூரமாக யாகங்கள்லாம் நடத்தி மிகவும் அற்புதமான நடனங்களை ஆடி சிவனை நினைத்தது போல் திருமணம் செய்து கொண்டார். அவள்தான் பார்வதி. மிகவும் கொடூரமாக இதை கண்ட அந்த அரக்கன் நதியில் குதித்து தேடினான். அந்த நதியில் பல நாள் கழித்து ஒரு கப்பல் சென்று கொண்டிருந்தது. அந்த கப்பல் தான் டைட்டானிக். அந்த டைட்டானிக்கில் உள்ளே இருந்து வந்த அந்த பாம்பு, அந்த கொன்றான் பார்த்தியா பாம்பு, அந்த பாம்பு உள்ளே இருந்து வந்தது. அந்த பாம்பை கண்டு இன்னொரு பாம்பு, அந்த பாம்பின் ராஜா பாம்பு காத்திருந்தது, எப்பொழுது வருவான் என்று நான் அனுப்பியது. அதே போல் பாம்பு வந்தான், ஆனால் செத்து போய் வந்தான். இதை கண்ட ராஜா பாம்பு மிகவும் மனவேதனை அடைந்தது.